அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுசு பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பிற்குரிய நேயர்களே, அஹ்மதிய்யத் எனும் உண்மை Islam என்ற நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Ahmadiyya முஸ்லிம் ஜமாத் மக்களான எங்களை பற்றி நாங்கள் முஸ்லிம்கள் அல்ல என்றும் ஹஸ்ரத் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஹாத்தமுன் நபியீனாக ஏற்றுக்கொள்வதில்லை என்றும் ஆட்சேபனை செய்யப்படுகிறது. முதல் விஷயம், Ahmadiyya முஸ்லிம் ஜமாத்தினர் உண்மையான உள்ளத்துடன் இஸ்லாத்தின் 5 தூண்களையும் ஈமானின் 6 அம்சங்களையும் கடைபிடிக்கின்றோம். மேலும் ஹஸ்ரத் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து ஹாத்தமுன் நபியீனாக ஏற்றுக்கொள்கிறோம். Ahmadiyya ஜமாத்தினர் உள்ளத்தால் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை உரக்க பறைசாற்றுகின்றோம். அதாவது அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்குரியவர் வேறு எவரும் இல்லை, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் தூதராவார்கள். எல்லாவற்றுக்கும் முதலாக இஸ்லாத்தின் தோற்றுநரான அல்லாஹ்வின் திருத்தூதர் ஹஸ்ரத் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிம் யார் என்பதற்கு வழங்கிய இலக்கணத்தை பார்ப்போம். நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், மன் சல்ல சலாத்தனா வஸ்தக்பல கிப்லத்தனா வ அகல ஜபீஹத்தனா ஃபஸாலிகல் முஸ்லிமுல்லதி லஹு ஜிம்மத்துல்லாஹி வ ஜிம்மத்து ரசூலிஹி ஃபலா தஹ்ஃபிருல்லாஹ ஃபி ஜிம்மத்திஹி. பொருள், எவரொருவர் எங்களுடைய கிப்லாவை, அதாவது காபாவை நோக்கி முகந்திருப்பி முஸ்லிம்களான நாங்கள் தொழுவது போன்று தொழுகிறாரோ, முஸ்லிம்கள் அறுப்பதை உண்கிறாரோ அவர் முஸ்லிம் ஆவார். அவருக்கு அல்லாஹ் மற்றும் அவனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொறுப்பேற்றுக் கொள்கிறார்கள். எனவே நீங்கள் அல்லாஹ் மற்றும் அவனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உத்தரவாதத்தை உடைக்காதீர்கள். ஆதாரம் சஹி புகாரி, கிதாபு சலாத், பாபு ஃபஸ்லிஸ்திக்பால் கிப்லா. அல்லாஹ்வின் அருளால் Ahmadiyya முஸ்லிம் ஜமாத் மக்களான நாங்கள் ஹஸ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இந்த பொன்னான வழிகாட்டல் படி முழுமையாக செயல்படுகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். பிரிதோர் ஆதாரத்தையும் முன்வைக்கிறேன். ஹஸ்ரத் ஒசாமா பின் ஜைத் ரலிலான் அவர்கள் ஓர் எதிரியை பிடித்தார்கள். அந்த மனிதர் ஏகத்துவத்தின் தூய கலிமாவை கூறிவிட்டார். ஆனால் அவர்கள் அந்த மனிதரை கொன்றுவிட்டார்கள். இந்த சம்பவம் ஹதரத் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் வைக்கப்பட்ட போது ஹதரத் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உசாமாவே, அவர் ஓரிரைமையின் தூய கலிமாவை கூறிய பிறகும் நீர் அவரை கொன்றுவிட்டீரா என்று கேட்டார்கள். அதற்கு உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, அவர் ஆயுதத்துக்கு அஞ்சி அப்படி கூறினார் என்று பணிவுடன் கூறினார்கள். அப்பொழுது ஹதரத் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அஃபலா ஷகக்த அன் கல்பிஹி ஹத்தா தஅலம அகாலஹா அம்லா, அதாவது அவர் உள்ளத்தால் கூறினாரா இல்லையா என்று நீர் அவருடைய இதயத்தை பிளந்து பார்த்தீரா என்று கேட்டார்கள். இதை அன்னார் மீண்டும் மீண்டும் கூறிக்கொண்டிருந்தார்கள். ஆதாரம் சஹி புகாரி, கிதாபுல் மகாசி, பாபு உசாமா பின் ஜயத். எனவே இந்த நபிமொழிகளுக்கு பிறகு ராபித்தத்துல் ஆலமில் இஸ்லாமிய அமைப்பாக இருக்கட்டும் அல்லது எந்த ஓர் அமைப்பாக இருக்கட்டும், அதற்கும் அதன் மார்க்க தீர்ப்புகளுக்கும் எந்த ஒரு மதிப்பும் எஞ்சியிருப்பதில்லை. ஏனென்றால் அல்லாஹோ அல்லாஹ்வின் திருத்தூதர் ஹசரத் நபிகள் நாயகம் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோ ஒருவரை முஸ்லிம் அல்ல என்று கூறுவதற்கான அதிகாரத்தை யாருக்குமே வழங்கவில்லை. மேலும் அஹ்மதி முஸ்லிம்கள் கலிமா கூறும்போது அகமொன்று வைத்து புறமொன்று பேசுகிறார்கள் என்ற ஆட்சேபனை செய்பவர்களுக்கு, அதாவது மனதில் ஹசரத் மிர்சா குலாம் அஹ்மத் காதியானி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நினைத்துதான் கலிமா கூறுகிறார்கள் என்று அவதூறு கூறுபவர்களுக்கு நீர் இதயத்தை பிளந்து பார்த்தீரா என்ற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இந்த நபிமொழி ஒன்றே போதுமானதாகும். அஹ்மதிகளாகிய நாங்கள் அல்லாஹின் மீது ஆணையிட்டு கூறுகிறோம், திருக்குர்ஆன் அருளப்பெற்ற அரபு நாட்டில் மக்கா மாநகரில் தோன்றிய இஸ்லாத்தின் தோற்றுனர் ஹஸ்ரத் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மனதில் எண்ணியே ஒவ்வொரு அஹ்மதி முஸ்லிமும் கலிமா கூறுகிறார். மேலும் இந்த உண்மையை மறைத்து இட்டுக்கட்டுபவர்களுக்கு நாங்கள் கூறுவது லஅனத்துல்லாஹி அலல் காசிபீன், பொருள் பொய்யர்கள் மீது அல்லாஹ்வின் சாபம் உண்டாவதாக. அடுத்து அஹ்மதி முஸ்லிம்கள் ஹஸ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நவுசுபில்லா ஹாத்தமுன் நபியீனாக ஏற்றுக்கொள்வதில்லை என்று Ahmadiyya முஸ்லிம் ஜமாத் மக்கள் மீது மிக பெரும் அவதூறு கூறப்படுகிறது. அல்லாஹ்வினருளால் அஹ்மதி முஸ்லிம்களான நாங்கள் ஹஸ்ரத் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஹாத்தமுன் நபியீனாக ஏற்றுக்கொள்கிறோம். Ahmadiyya முஸ்லிம் ஜமாத்தின் தோற்றுனர் ஹஸ்ரத் மிர்சா குலாம் அஹ்மத் காதியானி வாக்களிக்கப்பட்ட மசீஹ் மற்றும் உறுதிமொழி வழங்கப்பட்ட மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்குரியவன் எவனுமே இல்லை என்றும் எங்கள் தலைவர் ஹஸ்ரத் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனுடைய தூதரும் ஹாத்தமுல் அம்பியாவும் ஆவார்கள் என்றும் நாங்கள் நம்பிக்கை கொள்கிறோம். அல்லாஹ் திருக்குர்ஆனில் குறிப்பிடும் அனைத்தையும் நம்புகிறோம். இஸ்லாமிய ஷரீஅத்திலிருந்து ஓர் அணுவளவு அதிகப்படுத்தவோ குறைக்கவோ அல்லது அதன் கட்டளைகளை கைவிடவோ துன்மார்க்கத்திற்கான அடித்தளமிடவோ செய்கின்றவர் ஈமான் அல்லாதவரும் இஸ்லாத்திற்கு அப்பாற்பட்டவரும் ஆவார். நாம் நமது ஜமாத்திடம் போதிப்பது என்னவென்றால், அவர்கள் உளப்பூர்வமாக லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமா மீது ஈமான் கொண்டு அதிலேயே நிலைத்து நின்று அதிலேயே மரணிக்க வேண்டும். மேலும் திருக்குர்ஆனிலிருந்து தெரிய வரும் எல்லா நபிமார்களின் மீதும் நம்பிக்கை கொள்ள வேண்டும். அவர்கள் தொழுகை, நோன்பு, ஜகாத், ஹஜ் ஆகியவற்றை கடைபிடிக்க வேண்டும். அத்துடன் அல்லாஹும் அவனுடைய தூதர் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் குறிப்பிட்டுள்ள கட்டளைகளையும் கடமைகளாக கொண்டு அவற்றை நிறைவேற்றி வர வேண்டும்.
சுருக்கமாக கூறுவதென்றால், எந்த கொள்கைகளை சலஃபு சாலிஹ்கள், அதாவது முன் சென்ற சான்றோர்கள் ஒருமனதாக ஏற்றிருந்தார்களோ, எந்த கொள்கைகள் அஹ்லே சுன்னத்தின் ஒருமனதான கருத்தில் Islam என கொள்ளப்படுகிறதோ அவற்றின் மீது நம்பிக்கை கொள்வது கடமையாகும். இதுவே எங்களின் மார்க்கம் என்பதை வானத்தையும் பூமியையும் சாட்சியாக கொண்டு நான் கூறுகிறேன். ஆதாரம் ஐயாமசுல் ருஹானி ஹசாயின் தொகுதி 14 பக்கம் 323. கண்ணியத்திற்குரியோரே, அல்லாஹ்வின் திருத்தூதர் ஹஸ்ரத் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி காலத்தை பற்றி முன்னறிவிப்பு செய்தவாறு கூறுகிறார்கள். லா யப்கா மினல் இஸ்லாமி இல்லஸ்முஹு வலா யப்கா மினல் குர்ஆனி இல்லா ரஸ்முஹு மசாஜிதுஹும் ஆமிரத்தும் வஹிய ஹராபு மினல் ஹுதா உலமாவுஹும் ஷர்ரு மன் தஹ்த அதீமிஸ் சமா. பொருள்: அப்பொழுது இஸ்லாத்தின் பெயர் மட்டுமே எஞ்சியிருக்கும், திருக்குர்ஆனின் சொற்கள் மட்டுமே எஞ்சியிருக்கும். அவர்களின் பள்ளிவாசல்கள் வெளிப்படையாக நிறைந்திருக்கும், ஆனால் அவை நேர்வழியை விட்டும் காலியாக இருக்கும். அவர்களின் ஆலிம்கள் வானத்தின் கீழ் மிக தீய படைப்பினங்களாக இருப்பார்கள். ஆதாரம் மிஷ்காத் கிதாபுல் இல்ம் ஃபஸ்லு சாலிஸ் பக்கம் 38. இப்படிப்பட்ட இறுதி காலத்திற்கான சீர்திருத்தவாதியை பற்றி எல்லாம் வல்ல அல்லாஹ் திருக்குர்ஆனில் இவ்வாறு கூறுகிறான். வ ஆஹரீன மின்ஹும் லம்மா யல்ஹக்கு பிஹிம். பொருள்: இதுவரை அவர்களுடன் சேராத மற்றவர்களுக்கிடையிலும் அவரை எழுப்புவான். ஆதாரம் அதிகாரம் ஜுமுஆ வசனம் 4. இந்த வசனம் இறங்கிய போது சஹாபா பெருமக்கள் தாங்கள் மீண்டும் வருகை தரும் அந்த மற்றவர்கள் யார் என்று வினவினார்கள். அப்பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ரத் சல்மான் ஃபார்சி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் தோளின் மீது கையை வைத்து கூறினார்கள், லவ்கானல் ஈமானு முஅல்லகம் பிஸ் சுரையா லனாலஹு ரஜுலுன் அவ் ரிஜாலும் மின் ஹாவுலாய். பொருள்: ஈமான் சுரையா எனப்படும் நட்சத்திரம் வரை சென்றுவிட்டாலும் இவர்களில், அதாவது பாரசீக வம்சத்தில் ஒருவரோ அல்லது பலரோ அந்த ஈமானை மீண்டும் உலகில் நிலைநாட்டுவார்கள். ஆதாரம் சஹி புகாரி கிதாபு தஃப்சீர் சூரத்துல் ஜும்மா. ஆக இதற்கேற்ப இறைவனின் அடையாளங்கள் மூலமாகவும் இறை ஆதரவு மற்றும் உதவியுடனும் ஹஜ்ரத் மிர்சா குலாம் அஹ்மத் காதியானி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தாம் வாக்களிக்கப்பட்ட மசீஹாகவும் இமாம் மஹதியாகவும் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றி தோன்றிய நபியாகவும் இருப்பதாக எல்லாம் வல்ல அல்லாஹின் மீது ஆணையிட்டு அறிவிப்பு செய்தார்கள். அல்லாஹ் ஹஜ்ரத் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை Khatemun Nabiyyeen என்று, நபிமார்களில் தலை சிறந்தவர் என்று கூறியிருக்கிறான். ஆனால் முஸ்லிம்கள் ஹாத்தமுன் நபியீனுக்கு எல்லா வகையிலும் இறுதியான நபி என்ற தவறான விளக்கம் கொடுத்து ஹஜ்ரத் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தில் ஒருவர் நபித்துவத்தை பெற முடியும் என்ற உண்மையை மறுக்கிறார்கள். ஆனால் எல்லாம் வல்ல அல்லாஹோ இந்த திருமறை வசனத்தில் கூறுகிறான், வமையுத்தி இல்லாஹ வர் ரசூல ஃபஉலாயிக மஅல்லதீன அன்அமல்லாஹு அலைஹிம் மினன் நபியீன வஸ்ஸித்தீகீன வஷ்ஷுஹதாய் வஸ்ஸாலிஹீன வஹசுன உலாயிக ரஃபீகா. பொருள்: அல்லாஹுக்கும் இத்தூதருக்கும் கட்டுப்பட்டு நடப்பவர்கள் அல்லாஹ் அருள் புரிந்தவர்களான நபிமார்கள், அதாவது தீர்க்கதரிசிகள், சித்தீக்குகள் அதாவது உண்மையாளர்கள், ஷஹீதுகள் அதாவது உயிர்த்தியாகிகள், சாலிஹ்கள் அதாவது நல்லடியார்கள் ஆகியோரை சேர்ந்தவர்களாக இருப்பார்கள். இத்தகையோர் மிக்க நல்ல நண்பர்களாவர். அதிகாரம் அந்நிசா, வசனம் 70. இந்த வசனத்தில் எல்லாம் வல்ல அல்லாஹ் மிக தெளிவான சொற்களில் ஹஸ்ரத் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கட்டுப்பட்டு நடப்பவர்களுக்கு வழங்கப்படும் உயர் பதவிகளிலேயே மிகவும் மேலான அந்தஸ்தான நபித்துவம் வழங்கப்படும் என்று கூறிவிட்டான். ஹதரத் வாக்களிக்கப்பட்ட மசீ அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கூறுகிறார்கள், நம் தலைவரும் எஜமானரும் நபிமார்களில் பெருமைக்குரியவரும் மக்களில் சிறந்தவருமாகிய ஹஸ்ரத் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிகளை பின்பற்றாமல் இருந்திருந்தால் இந்த அருட்கொடையை பெறுவது எனக்கு சாத்தியமில்லாதிருந்தது. நான் பெற்றதெல்லாம் அன்னாரை பின்பற்றியதனால் பெற்றேன். மேலும் அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றாமல் எந்த மனிதனும் இறைவன் வரை சென்றடைய முடியாது என நான் எனது உண்மையான முழுமையான ஞானத்தால் அறிகிறேன். ஹகீகத்துல் வஹி, ரூஹானி ஹசாயின், தொகுதி 22, பக்கம் 64-65. கண்ணியத்திற்குரியோரே, நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி காலத்தில் தோன்றவிருக்கின்ற வாக்களிக்கப்பட்ட மசீஹை பற்றி முன்னறிவித்துள்ளார்கள் என்பதில் ஏறத்தாழ அனைத்து இஸ்லாமிய பிரிவுகளும் நம்பிக்கை கொள்கிறார்கள். ஆனால் Ahmadiyya முஸ்லிம் ஜமாத்தை தவிர அநேக முஸ்லிம்கள் திருக்குர்ஆன் வசனங்களுக்கும் நபிமொழிகளுக்கும் தவறாக விளக்கம் கொடுத்து கொண்டு ஹஸ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 600 ஆண்டுகளுக்கு முன் தோன்றிய இஸ்ரவேல் மக்களுக்காக அனுப்பப்பட்ட அந்த மசீஹ் தான் வானத்தில் உயிரோடு இருக்கிறார்கள் என்றும் அவர்கள் இறுதி காலத்தில் இறங்கி வருவார்கள் என்றும் நம்பிக்கை கொள்கிறார்கள். ஆனால் Ahmadiyya முஸ்லிம் ஜமாத்தின் தோற்றுனர் ஹஸ்ரத் மிர்சா குலாம் அஹ்மத் காதியானி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் திருக்குர்ஆனின் 30 வசனங்களிலிருந்து இஸ்ரவேல் சமுதாயத்திற்கு தோன்றிய ஹஸ்ரத் ஈசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரணித்து விட்டார்கள் என்பதை நிரூபித்துள்ளார்கள். மேலும் வாக்களிக்கப்பட்ட அந்த மசீஹ் தாமே என்றும் அல்லாஹின் மீது ஆணையிட்டு அறிவித்துள்ளார்கள். ஹஸ்ரத் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதிகால சீர்திருத்தவாதியான வாக்களிக்கப்பட்ட மசீஹ் மற்றும் உறுதிமொழி வழங்கப்பட்ட மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் உண்மைத்துவத்துக்காக கூறிய முன்னறிவிப்புகள் அனைத்தையும் ஹஸ்ரத் மிர்சா குலாம் அஹ்மத் காதியானி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்காக எல்லாம் வல்ல அல்லாஹ் நிறைவேறச் செய்தான். உதாரணமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இன்னலி மஹதியினா ஆயத்தைன் லம் தகூனா முன்து ஹல்கி சமாவாதி வல் அர்ல் யன்கசிஃபுல் கமரு லி அவ்வலி லைலத்தி மின் ரமலான வ தன்கசிஃபு ஷம்சு ஃபின் நிஸ்ஃபி மின்ஹ்.
பொருள்: நம்முடைய மஹதிக்கு இரண்டு அடையாளங்கள் நிர்ணயிக்கப்பட்டுள்ளன. வானம், பூமி ஆகியவை தோன்றிய காலத்திலிருந்து இவ்விரு அடையாளங்களும் எவருக்காகவும் வெளிப்பட்டதில்லை. ஒன்று, ரமலான் மாதத்தில் சந்திரனுக்கு அதன் முதல் இரவில் கிரகணம் ஏற்படும். மேலும் சூரியனுக்கு அதன் நடு நாளில் கிரகணம் ஏற்படும். ஆதாரம் தாருகுத்னி, தொகுதி 1, பக்கம் 188. எல்லாம் வல்ல இறைவனின் சட்டத்தில் சந்திரனுக்கு கிரகணம் ஏற்படுவதற்காக நிர்ணயிக்கப்பட்டுள்ள 3 இரவுகள் 13, 14 மற்றும் 15 ஆகும். அவ்வாறே இறைவனின் இயற்கை நியதியில் சூரியனுக்கு கிரகணம் ஏற்படுவதற்காக நிர்ணயிக்கப்பட்டுள்ள 3 நாள்கள் 27, 28 மற்றும் 29 ஆகும். எனவே 1891இல் ஹஸ்ரத் மிர்சா குலாம் அஹ்மத் காதியானி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தாம் தான் இமாம் மஹதி என்று அல்லாஹ்விடமிருந்து செய்தி பெற்று அறிவித்த பிறகு அதை உண்மைப்படுத்தும் வகையில் ஹதரத் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முன்னறிவிப்புக்கு ஏற்ப பூமியின் ஒரு பக்கத்தில் 1894ஆம் ஆண்டிலும் பூமியின் மறுபக்கத்தில் 1895ஆம் ஆண்டிலும் சந்திரனுக்கு அதன் கிரகண இரவுகளில் முதல் இரவான 13ஆம் இரவிலும் சூரியனுக்கு அதன் கிரகண நாள்களில் நடு நாளான 28ஆம் நாளும் எல்லாம் வல்ல அல்லாஹ் கிரகணம் ஏற்படச் செய்தான். இவ்வாறு ஹதரத் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முன்னறிவிப்பும் நிறைவேறியது. இமாம் மஹதி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கான இறை ஆதரவும் இறங்கியது. சுப்ஹானல்லாஹ். தற்போது நான் ஹசரத் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஒரு மகத்துவமான முன்னறிவிப்பை முன்வைக்கிறேன். நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இன்ன பனி இஸ்ராயீல தஃபர்ரகத் அலா சின்தைனி வ சப்ஈன மில்லா வ தஃப்தரிக்கு உம்மதி அலா சலாசீன வ சப்ஈன மில்லா குல்லுஹும் ஃபின்னார் இல்லா மில்லத்தம் வாஹிதா காலு மன் ஹிய யா ரசூலல்லாஹ் கால மான அலைஹி வ அஸ்ஹாபி. பொருள்: இஸ்ரவேல் சமுதாயம் 72 பிரிவுகளாக பிரிந்தது. எனது சமுதாயம் 73 பிரிவுகளாக பிரிந்துவிடும். ஆனால் ஒரு பிரிவை தவிர ஏனைய அனைவரும் நரகத்திற்கு செல்வார்கள். இந்த ஈடேற்றம் அடையக்கூடிய பிரிவு யார் என்று சஹாபா பெருமக்கள் ரிஸ்வானுல்லாஹி அலைஹிம் அஜ்மஈன் வினவினார்கள். அப்பொழுது ஹதரத் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அது எனது மற்றும் என்னுடைய சஹாபாவின் நடைமுறைப்படி செயல்படக்கூடிய பிரிவாகும். ஆதாரம் திர்மிதி, அப்வாபுல் ஈமான், பாபு இஃப்திராக்கி ஹாசிஹில் உம்மா. இன்று 72 பிரிவுகளும் பல விஷயங்களில் தங்களுக்குள் கருத்து வேறுபாடு கொண்டிருந்தாலும் அவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து Ahmadiyya முஸ்லிம் ஜமாத்தை முஸ்லிம் அல்லாதவர்கள் என்று கூறிவிட்டார்கள். இவ்வாறு அவர்கள் அனைவரும் ஒரு பக்கம், Ahmadiyya முஸ்லிம் ஜமாத் இன்னொரு பக்கம் இருக்கிறது. இவ்வாறு ஹசரத் முகமது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழங்கிய தீர்ப்பின்படி Ahmadiyya முஸ்லிம் ஜமாத் தான் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னறிவிப்பில் கூறிய அந்த ஒரு ஜமாத் என்பதற்கு அனைவரும் சாட்சி பகர்ந்து விட்டார்கள். இது Ahmadiyya ஜமாத்தின் உண்மைத்துவத்துக்கு மிக பெரும் சான்றாகும்.
மேலும் இந்த நபிமொழியில் ஈடேற்றம் அடையக்கூடிய அந்த பிரிவின் ஓர் அடையாளமாக அது ஒரு ஜமாத்தாக இருக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். ஜமாத் என்பதற்கான அடையாளமே அதற்கு ஓர் உலகளாவிய தலைவர் இருக்க வேண்டும், ஆன்மீக தலைவர் இருக்க வேண்டும். இன்று எல்லாம் வல்ல அல்லாஹ் அருளால் Ahmadiyya முஸ்லிம் ஜமாத்தில் மட்டுமே ஒரே ஓர் ஆன்மீக தலைமை இருக்கிறது. Ahmadiyya முஸ்லிம் ஜமாத்தை தவிர வேறு எந்த இஸ்லாமிய பிரிவிலும் ஹிலாஃபத் எனும் மகத்துவமிக்க உலகளாவிய ஆன்மீக தலைமை நிலை பெற்றிருக்கவில்லை. இதுவும் தன்னளவில் Ahmadiyya முஸ்லிம் ஜமாத்தின் உண்மைக்கு ஒரு மிக பெரும் சான்றாகும். ஆம், ஹதரத் வாக்களிக்கப்பட்ட மசீஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முன்னறிவிப்புக்கு ஏற்பவே ஹிலாஃபத் அமைப்பு மலர்ந்தது. தற்போது ஹதரத் வாக்களிக்கப்பட்ட மசீஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களின் ஐந்தாவது ஹலீஃபா ஹஸ்ரத் மிர்சா மஸ்ரூர் அஹ்மத் ஐயதஹுல்லாஹு தஆலா பின் நஸ்ர் அசீஸ் அவர்களின் ஆன்மீக தலைமையின் கீழ் Ahmadiyya முஸ்லிம் ஜமாத் முன்னேற்ற பாதைகளில் வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறது. அன்னார் உலகின் பல்வேறு பாராளுமன்றங்களுக்கு சென்று இஸ்லாத்தின் உண்மையான போதனைகளை, Islam அமைதி நிறைந்த மார்க்கம் என்பதை அவர்களுக்கு எடுத்து கூறிக்கொண்டிருக்கிறார்கள். பல்வேறு நாடுகளின் தலைவர்களுக்கு கடிதங்கள் மூலமும் தெரியப்படுத்தி வருகிறார்கள். மேலும் ஹசரத் ஐந்தாவது ஹலீஃபத்துல் மசீ ஐயதஹுல்லாஹு தாலா பின் நஸ்ர் அசீஸ் அவர்களின் ஆன்மீக தலைமையில் இன்று Ahmadiyya முஸ்லிம் ஜமாத் உலகெங்கும் இஸ்லாத்திற்கு மாபெரும் தொண்டுகள் ஆற்றி வருகிறது. அந்த வகையில் Ahmadiyya முஸ்லிம் ஜமாத் முழு உலகிலும் 16,000க்கும் மேற்பட்ட பள்ளிவாசல்களையும் 600க்கும் மேற்பட்ட பள்ளிக்கூடங்களையும் 30 மருத்துவமனைகளையும் கட்டியுள்ளது. அல்லாஹ் அருளால் இதுவரை Ahmadiyya முஸ்லிம் ஜமாத் திருக்குர்ஆனை உலகின் 76 மொழிகளில் மொழியாக்கம் செய்து வெளியிடுவதற்கான மாபெரும் நட்பேற்றினை பெற்றுள்ளது. இந்த வகையில் ஏனைய அனைத்து இஸ்லாமிய பிரிவுகளை விடவும் அதிக மொழிகளில் இறைமறையை மொழிபெயர்த்து வெளியிடுவதற்கான நல்வாய்ப்பையும் Ahmadiyya முஸ்லிம் ஜமாத்தை பெற்றுள்ளது. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். மேலும் இஸ்லாத்தின் உண்மையான போதனையான அமைதி மற்றும் சமாதானத்தை பற்றி முழு உலகுக்கும் தெரிய வைத்துக் கொண்டிருக்கிறது. அல்லாஹ் அருளால் Ahmadiyya முஸ்லிம் ஜமாத்துக்கு முஸ்லிம் தொலைக்காட்சி Ahmadiyya எனும் MTAவின் 8 தொலைக்காட்சி சேனல்கள் மூலமாக 24 மணி நேரமும் இடைவேளை இல்லாமல் ஒளிபரப்பாகக்கூடிய நிகழ்ச்சிகள் மூலம் முழு உலகிலும் இஸ்லாத்தின் உண்மையான போதனைகளை எட்ட வைப்பதற்கான நல்வாய்ப்பு கிடைத்துக் கொண்டிருக்கிறது. மேலும் ஹியூமானிட்டி ஃபர்ஸ்ட் எனும் தொண்டு நிறுவனம் மூலமாக தொலைதூர பகுதிகளில் உள்ள ஏழை நாடுகளில் அவர்களின் வாழ்வாதாரத்துக்கான அடிப்படை தேவைகளை Ahmadiyya முஸ்லிம் ஜமாத் ஏற்படுத்தி தருகிறது. இந்த நிறுவனம் மனித நேயத்தை மட்டுமே அடிப்படையாக கொண்டு லாப நோக்கற்ற தொண்டு மூலம் உலகளவில் பேரிடர் நிவாரணத்தில் முன்னணியில் உள்ளது. இவ்வாறு அல்லாஹுக்கு செலுத்த வேண்டிய உரிமை மற்றும் அல்லாஹ்வின் படைப்பினங்களுக்கு செலுத்த வேண்டிய உரிமை எனும் இரண்டு உரிமைகளையும் சிறப்பான முறையில் Ahmadiyya முஸ்லிம் ஜமாத் செலுத்தி வருகிறது. கண்ணியத்திற்குரியோரே, உலகத்திலேயே புனிதமான நபர் மாந்தருள் மாணிக்கம் ஈருலக அரசர் ஹசரத் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கூட அன்னாரின் எதிரிகள் ஒருவருக்கு அறிமுகப்படுத்தி வைக்கும்போது தவறாகவே அறிமுகப்படுத்தி வைப்பார்கள். இஸ்லாத்தின் எதிரிகள் இஸ்லாத்தை பற்றி தவறாகவே கூறுவார்கள், திருக்குர்ஆனை பற்றி தவறாகவே கூறுவார்கள். எனவே Ahmadiyya முஸ்லிம் ஜமாத்தின் தோற்றுனர் வாக்களிக்கப்பட்ட மசீஹ் மற்றும் உறுதிமொழி வழங்கப்பட்ட மஹதி ஹசரத் மிர்சா குலாம் அஹ்மத் காதியானி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களின் உண்மைத்துவத்தை அறிய வேண்டுமென்றால், அன்னார் எழுதிய நூல்களை பற்றி உண்மையான முறையில் அறிய வேண்டுமென்றால், Ahmadiyya முஸ்லிம் ஜமாத்தை பற்றி அறிய வேண்டுமென்றால் Ahmadiyya முஸ்லிம் ஜமாத் மக்களிடம்தான் கேட்க வேண்டும். Ahmadiyya முஸ்லிம் ஜமாத்தின் எதிரிகள் சொல்வதை வைத்து எந்த ஒரு முடிவும் எடுத்துவிடக்கூடாது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஹஸ்ரத் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உம்மத்தினர் அனைவருக்கும் ஹஸ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னறிவித்தபடி தோன்றிய வாக்களிக்கப்பட்ட மசீஹ், இமாம் மஹதி மற்றும் அன்னாரை பின்பற்றி நபித்துவம் பெற்ற ஹஸ்ரத் மிர்சா குலாம் அஹ்மத் காதியானி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஏற்றுக்கொள்வதற்கான நல்வாய்ப்பு வழங்குவானாக. ஏனென்றால் ஹஸ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள், பனிமலையில் தவழ்ந்து செல்ல நேரிட்டாலும் சரி, நீங்கள் மஹதியிடம் பையத் செய்யுங்கள். ஆக எல்லாம் வல்ல அல்லாஹ் அதற்கான நல்வாய்ப்பை நம் அனைவருக்கும் வழங்குவானாக. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.